இரங்கலை பதிவு செய்வதற்காக இயக்குனர் AR Murugadoss நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், vijayakanth சார் தொடர்பான அவர் தொடர்பான நினைவலைகளை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம் சார்.
சார் ஆக்சுவலி வந்து ரமணாவுக்கு முன்னாடியே நான் வந்து ரைட்டர் கலைமணி சார் கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தப்போ நான் அப்போவே எனக்கு கொஞ்சம் பழக்கம். அப்போ வந்து நான் வந்து ஒரு கடைநிலை ஊழியனா அந்த செட்டில் இருக்கிற ஒரு ஆளாக தான் எனக்கு தெரியும். செட்டுக்கு ஒரு தடவை போயிருக்கேன். இங்கே சென்னையில் ஷூட்டிங் நடந்தப்போ ஒரு ஃப்ளோரில் ஒரு ஃபைட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் போனேன். அப்போ போனப்போ எனக்கு முதல்ல கண்ணில் பட்ட ஆச்சரியம் வந்து, நம்ம போய் நின்னோடனே கலைமணி சார் பக்கத்தில் இருந்தோடனே ஒரு சின்ன டம்ளரில் ஒரு ஒயிட்டாக ஏதோ ஒரு இருந்துச்சு. நான் அது என்ன ஏதோ ஒரு சுக்கு காப்பி மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இல்லை வெறும் பாலாக இருக்கும்னு சொல்லிட்டு எடுத்து குடிச்சா அது ஹார்லிக்ஸ். எனக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஏன்னா ஹார்லிக்ஸுங்கிறது சினிமாவில் வந்து ஒரு ஹீரோஸு ஹீரோயின் இந்த மாதிரி பெரிய ஆளுங்க குடிப்பாங்க. நம்ம வந்து ஹார்லிக்ஸுங்கிறது ஊரில் வந்து உடம்பு சரியில்லைன்னா ஹார்லிக்ஸ் யாராவது வாங்கிட்டு வருவாங்க, அதை நம்ம சாப்பிடுவோம். அப்படிதான் நம்ம சாப்பிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு யூனிட்ல அவ்வளோ பேரும் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் பக்கத்துல பார்த்தா அங்க அந்த ப்ரொடக்ஷன்ல வந்து ஒரு பெரிய தேக்ஸால வந்து ஹார்லிக்ஸ் பாட்டில அப்படியே கொட்டுவாங்க. 4-5 பாட்டில கொட்டி அவ்வளோ பேருக்கும் ஹார்லிக்ஸ் கொடுத்தது வந்து எனக்கு பயங்கர ஆச்சரியமா இருந்தது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இளநீ வந்து அதே மாதிரி வெயில் காலத்துல யாராவது சீஃப் டெக்னீஷியன்ஸ் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு மட்டும் இளநீ ஒரு டம்ளர்ல கிளாஸ்ல குடிப்பாங்க. ஆனா அவரோட ப்ரொடக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தேக்ஸால வந்து ஒரு 100 இளநீ 200 இளநீ வெட்டி அதை ஊத்தி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதை கீழே இருக்கிற வரைக்கும் எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ நான் வந்து சாலிகிராமத்துல ஒரு சின்ன ரூம்ல தங்கி இருந்தப்போ அந்த டீ கடை எல்லாத்துலயும் பேசிக்குவாங்க வந்து, அவரோட கம்பெனி கேப்டனோட கம்பெனில போய் நம்ம ஷூட்டிங்னு போயிட்டா நமக்கு வந்து வயிறு பத்தாது சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவாங்க. ஸோ எப்பயுமே சினிமால வந்து ஒரு 4 கிரேடு இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஹீரோ, ஹீரோயின், டைரக்டர் அப்படி ஒரு கிரேடு, ப்ரொடியூசர் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஹெச்ஓடிஸ்ன்னு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் ஜூனியர் ஆர்டிஸ்ட், லைட்மேன், இப்படி ஒரு 5 கிரேடு இருக்கும். ஆனா அவர் ஷூட்டிங்ல மட்டும்தான் கல்யாண விருந்து மாதிரி அப்படி ஃபுல்லா பந்தி மாதிரி நடக்கும். இதே என்னால் நான் நேர்ல பார்த்துருக்கேன். அதே மாதிரி கருப்பு நிலான்னு ஒரு படம் ஷூட்டிங் நடக்கும்போது அவுட்டோர்ல வந்து நம்ம சபரிமலை மாலை போட்டிருந்தவங்களுக்கெல்லாம் தனியா வந்து அவங்களுக்கு நான்வெஜ் கொடுக்காதீங்க, அவங்களுக்கு பக்கோடா போட்டு கொடுங்க அப்படின்னு அவர் சொன்னதை நான் பக்கத்துல ஒரு 5 அடி கேப்ல இருந்து நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்ம அப்போ வந்து அரை வயிறு கால் வயிறுமா சாப்பிடாம சுத்திட்டு இருக்கிறப்ப ஒரு ஹீரோ வந்து எல்லாரோட சாப்பாடுலயும் கவனம் செலுத்துறாரு, எல்லாரும் சமமா சாப்பிடணும்னு நினைக்கிறது வந்து ஆச்சரியத்தை கொடுத்தது. அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றாங்கன்னா ஒரு பீஸ் கொடுப்பாங்க, ஆனா அவரு யூனிட்ல மட்டும்தான் அந்த அந்த பக்கெட்ல இருந்து அவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து போட்டு சாப்பிடலாம் அப்படிங்கிறத அப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாரு. ஸோ கடுமையா உழைக்கிறவங்க வந்து அவ்வளோ அந்த பசியார சாப்பிடணுங்கிறதுலயும் இதா இருந்திருக்காரு. அதே மாதிரி நம்ம பாண்டி பஜாரோட பேரலல் பேக் சைட்ல தான் அவரோட ஆஃபீஸு. அப்ப போனப்போ நான் மத்தியானம் பாத்தீங்கன்னா மத்தியானத்துல வந்து பெரிய கியூ நிற்கும். எப்பயுமே வந்து ஒரு லெமன் ரைஸ் கர்ட் ரைஸ் வந்து ஒரு ஆளுக்கு 2 பாக்கெட் அவர் கையால கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் 10 பேருக்கு அவர் கையால கொடுப்பாரு. அதுக்கப்புறம் அவரோட நண்பர் ராவுத்தர் சார் வந்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஸ்டாஃப் வந்து கொடுப்பாங்க. இது வந்து எப்பயுமே நடக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல எல்லாரும் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 நீண்ட கியூ நிற்கும், எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதை நான் வந்து பார்த்துருக்கேன். அதே மாதிரி பின்னாடி செட்டுக்கு அவுட்டோர் போகும்போது அந்த அந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எல்லாரும் உட்காந்து ரிலாக்ஸா கார்ட்ஸ் விளையாண்டுருப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவரோட ஹோட்டல்ல இருந்து வந்து ஒரு சாதாரண ஒரு லுங்கி கட்டிக்கிட்டு எல்லாரோடய உட்காந்து பண்ணுவார். நம்ம யாரோ ஒருத்தர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அது வந்து vijayakanth சார் வந்து அவங்க உட்காந்து சாப்பிட்டு இது அவங்களோட பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. அது ரொம்ப வியப்பா இருந்தது. அதே மாதிரி ஃபைட்டு சண்டை காட்சியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும்னு நினைப்பாரு. தான் மட்டும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவரோட கம்பேர் பண்ணும்போது நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அனுபவத்துல கம்மியா இருப்பாங்க. அப்ப வந்து அவர் சொல்லுவாரு, இந்த இடத்துல இப்படி கம்பி போடாத, தப்பா லேண்ட் ஆயிடுவ, கையில அடிபடும், காலில் அடிபடும், இது ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவரு ஃபைட்டு முடியும் போது மட்டும் வரமாட்டாரு. அவர் ஷாட்டு மட்டும் ஃபுல்லாவே அங்க ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துருவாரு. உட்காந்து ஃபுல்லா ஃபைட்டு ஃபுல்லா பார்ப்பாரு. அதே மாதிரி அங்க ஃபைட்டர்ஸ் வந்து ஒரு 20-30 பேர் இருந்தாங்கன்னா எல்லார் பேரும் தெரியும், எல்லாரோட பேரும் தெரியும், அவங்க குழந்தைங்க பேர் தெரியும், அவங்கள என்ன ஏதுன்னு கேட்குவாரு. அவங்களுக்கு சரி சமமா மாமா மச்சான் மாதிரி தகராறு பண்ணிட்டு இருப்பாரு. சும்மா விளையாட்டா தகராறு பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க ஏதோ இது பண்ணிட்டு இருக்கும்போது சின்ன கல் எடுத்து அவங்க தலையில அடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பிக்குவாரு. நமக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இவ்வளவு சகஜமா எவ்வளவு பெரிய ஒரு ஸ்டார் வந்து இப்படி எல்லாரோடையும் இப்படி சகஜமா பழகுறாருங்கிறது ரொம்ப வியப்புக்கு இருக்கும். என்னுடைய முதல் பட ரெண்டாவது படத்துலயும் கூட அவ்வளவு பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட்னு ஒரு சின்ன ஒரு டென்ஷன் இருந்தது எனக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு 2 days இருந்தது. ஆனா அது எல்லாத்தையுமே உட்காந்து நிறைய விஷயம் பேச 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 எனக்கு அந்த பிம்பம், நான் ஸ்கிரீன்ல பார்த்த பிம்பத்தை அவரே உடைச்சி, அவர் வந்து ஒரு ஹீரோ, நான் வந்து ஒரு டைரக்டருங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை அந்த முழு படத்துலயும் எனக்கு பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதுதான் நான் வந்து அந்த படத்தை வந்து நான் நினைச்ச மாதிரி பண்ணது. ஏன்னா ஒரு கமர்ஷியல் ஃபிலிம்ல ஹீரோ டெத்து எந்த ஹீரோ ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல படம். எனக்கு ஃபர்ஸ்ட் படம் முடிஞ்சு ஒரு பெரிய ஹிட் ஆகி செகண்ட் ஃபிலிம் கொடுத்து அதை அப்படி ஒரு ஒரு நல்ல எனக்கு ஒரு ஒரு பேரு கிடைக்கிறதுக்கு அவரோட அந்த ஒத்துழைப்பு எனக்கு வந்து முழு காரணமா இருந்தது.
கண்டிப்பா சார். அவருடைய திரைப்படங்கள்ல உதவி இயக்குனராகவும் பணியாற்றி இருக்கீங்க, அவரை வச்சு படமும் இயக்கி இருக்கீங்க. இந்த நிலையில அவர் வந்து எந்த மாதிரியெல்லாம் உங்ககிட்ட பழகுவாரு? தனிப்பட்ட முறையில உங்களுக்கு எந்த அளவுக்கு அவர் நெருக்கமானவர்?
ரொம்ப ரொம்ப வந்து நம்ம வந்து ஷூட்டிங் இல்லாத டைம்ல சும்மா ரிலாக்ஸா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து அவர் ஒரு பெரிய ஹீரோட்ட பேசுறங்கிற உணர்வே வரவே வராது. அது அந்த உணர்வு அவரே தகர்த்துருவாரு. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பலம். வந்து நம்மளை வந்து சாதாரணமான இதாக்கிடுவாரு. அவரோட பேச்சும் சரி, அவரோட நடவடிக்கையும் சரி, ரொம்ப ரொம்ப கேஷுவலா இருக்கும். தனிப்பட்ட முறையில எனக்கு வந்து இந்த தீனா ரமணா 2 படம் முடிச்சுட்டு வேற ஒரு விஷயத்துக்காக ஒரு நண்பரை கூப்பிட்டுக்கிட்டு நான் வந்து ஏவிஎம்க்கு போயிருந்தேன். அவர் கதை சொல்லணும்னு சொன்னாரு. அப்ப டக்குன்னு என்ன கல்யாணம் பண்ணிட்டியா இல்லையா அப்படின்னு கேட்டாரு. நான் இல்ல கேப்டன், நான் உங்ககிட்ட சொல்லாம எப்படி பண்ணுவேன் அப்படின்னு. எப்பதான்டா கல்யாணம் பண்ணுவேன், சுத்திட்டே இருப்பேன் எப்படியே மொட்டை பையன் மாதிரி, முதல்ல போய் கல்யாணம் பண்ணு, கல்யாணம் பண்ணி 1 இயர்ல குழந்தை பெத்துக்கோ அப்படின்னாரு. ஏன்னா நான் லேட் மேரேஜ் பண்ணிட்டேன். அப்படி லேட் மேரேஜ் பண்ணி இது பண்ணாதீங்க, நம்ம தெம்பா இருக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வழிகாட்டணும். நம்ம வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ரேஞ்சுக்கு வரும்போது நம்ம தளர்ந்து போயிடக்கூடாது. அதனால அப்படி திட்டம் போட்டு லைஃப்ல போ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அப்படி தனி ஒருத்தர் வந்து நம்மளோட பர்சனல் லைஃப்ல அக்கறை செலுத்தினது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குச்சு. ஸோ அப்பதான் நான் சொன்னேன், சரி கேப்டன் நீங்க கல்யாணத்துக்கு வர்றதா நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்பதான் சொன்னேன், சரி வரேன் அப்படின்னு. நான் வந்து சென்னையில கிடையாது, நான் என் சொந்த ஊர்ல தான் வைப்பேன் அப்படின்னு சொன்னேன். சரி சரி வை நான் வரேன் அப்படின்னாரு. அப்ப ஷூட்டிங்ல இருந்தாரு. உடனே நான் ஒரு 7-8 மாசத்துல பொண்ணு பார்த்து ஃபிக்ஸ் ஆகி கள்ளக்குறிச்சியில கல்யாணம் நடந்தது. சென்னையில இருந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்து கல்யாணத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு போனாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு நடிகரை தாண்டி அவர் மனிதாபிமான எந்த நடிகருக்கான எந்த இலக்கணமுமே நான் அவர்கிட்ட நான் பார்க்கல. அவருக்கு முன்னாடியும் சரி, நான் உதவி இயக்குனரா இருந்தப்பவும் சரி, அந்த மாதிரி ஒரு ஒரு எளிய மனிதரை ஒரு ஒரு ஈஸியா ஆக்சஸ் பண்ற ஒரு ஒரு ஹீரோவை நம்ம பார்க்கவே முடியாது. நடிகரா இல்ல, ஒரு நல்ல மனிதராகவும் ஒரு ரொம்ப தலை சிறந்தவரா இருந்தார்.
கண்டிப்பா சார். நீங்க உங்க திருமண நிகழ்வுக்கு அவர் வந்தது தொடர்பான நினைவுகளை இருந்து நீங்க பகிர்ந்துகிட்டீங்க. அதே மாதிரி அவருடைய அரசியல் பிரவேசத்துக்கு அச்சாரமா அமைஞ்சது வந்து உங்களுடைய திருமண நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது தொடர்பான நினைவுகள் சார்.
ஆமா, அது கல்யாணம் கிட்டத்தட்ட வந்து அன்னைக்கு வந்து ஒரு 400 500 பஸ்ல வந்துட்டாங்க எல்லாரும். அது வந்து ஒரு மினி மாநாடு மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ அதனால கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்திலே ஒரு பெரிய கிரவுண்ட்ல வந்து ஒரு மீட்டிங் போட்டு அவரோட ரசிகர்கள் அன்னைக்கு ரசிகராக இருந்தாங்க, பின்னாடி தொண்டர்களை மாறினாங்க. அவங்க வந்து அன்னைக்கு வந்து அவர் பேச ஆரம்பிச்சாரு. பேசும்போது அந்த அன்னைக்கு இருந்த அரசியல் செய்திகள், அரசியல் நிகழ்வுகள் இதை சார்ந்த அவர் பேசும்போது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி கிளம்புச்சு. நிறைய அரசியல் கட்சிகள் அதற்கு எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்க. அதுக்கு பதிலுக்கு இவர் எதிர்ப்பு குரல் கொடுத்தாரு. அதை தொடர்ந்து அப்படியே உடனே வந்து அவர் கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. அது அந்த நிகழ்வுல இருந்து அது வந்து அந்த திருமண மேடை வந்து அவருடைய திருமண மேடைன்னு சொல்ல முடியாது, அதுக்கு வந்த வெளியில தான் பண்ணாரு, மண்டபத்துல இல்ல, அதுக்கு வெளியில தனியா ஒரு அவங்க ரசிகர்களை சந்திக்கிற அந்த தருணம் தான் அவர் வந்து ஒரு பெரிய மாற்றத்துக்கும் உண்டாச்சு.
அதே மாதிரி உங்களுடைய திரைப்படங்கள்ல அவர் பேசின வசனங்கள் வந்து முக்கியமானதா இருந்தது அவருடைய அரசியல் பயணத்துக்கு. அந்த வசனங்கள் எல்லாம் எப்படி தயாரிச்சீங்க, அது தொடர்பான விவரங்கள் சார்.
நான் வந்து புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் எல்லாமே வந்து கண்டினியூவா வந்து ஒரு 5 தடவை பார்த்துருக்கேன் கேப்டன் பிரபாகரன்ல. ஸோ ஒரு ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் செல்வமணி சாரோட அந்த திரைக்கதையிலேருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஒரு ஹீரோக்கான ஒரு பில்டப் கொடுத்து போவோம். நீங்கள் கேப்டன் பிரபாகரன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாங்கு ஃபர்ஸ்ட் ஃபைட்ல ஹீரோ இல்லாமல் 20வது நிமிஷம் ஹீரோ அறிமுகமாவார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹீரோவுக்கான பில்டப் இருக்கணும் ஒரு கதையில அப்படின்றது அந்த விஷயத்துல நான் கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி அந்த படத்துல பாத்தீங்கன்னா நான் நிறைய வசனத்துக்கு வந்து அவரோட லியாகத் அலிகான் சாரோட வசனமும் சரி, கேப்டனோட டெலிவரியும் சரி, அப்படி அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படத்துல வசனத்துக்காக கிளாப்ஸ் வாங்கிட்டே இருப்பார் த்ரோட்டா. ஸோ சில பேரால தான் சில அந்த வசனம் வந்து எடுபடும். அந்த வசனம் சொல்லும்போது சில ஹை கான்செப்ட் ஃபில்மை வந்து சொல்றதுக்கு வந்து அந்த ஹீரோவுக்கும் ஒரு தனி ஒரு என்ன சொல்றது ஒரு இமேஜும் இருக்கும். அந்த இமேஜ் வந்து கேப்டனுக்கு இருந்தது. அதனால அவரை வச்சு நம்ம படம் பண்ணும்போது டைலாக்ஸ் ரொம்ப பிரமாதமா ஷார்ப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு திருப்பி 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 ஒரு 4-5 தடவை ரீரைட் பண்ணி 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 அவரை மைண்ட்ல வச்சு டைலாக் என்ன கிளைமாக்ஸ் டைலாக் ஆகட்டும் எல்லாமே அந்த மாதிரி எழுதி பண்ணோம். அது அது அதே மாதிரி அந்த ஒரு புள்ளி விவரமா சொல்லுவாரு, தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்காங்க என்ன இதுன்னு, அதெல்லாம் சும்மா ஒரு டேக் 2 டேக்ல ஓகே பண்ணாரு. அவ்வளவு பிரமாதமா பண்ணதுனால எனக்கு அந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா பெஸ்ட் டைலாக் ரைட்டர் அவார்டு வந்து ஆல் மேகசின் ஆல் சேனல்ஸ் எனக்கு வந்து பண்ணதுக்கு வந்து காரணம் நல்ல டைலாக் இல்லை, அந்த டைலாக் அவர் அழகா டெலிவரி பண்ணதும் ஒரு முக்கிய காரணம்.
நீங்க எதிர்பார்த்து எழுதின ஒரு விதத்துல அவர் வந்து அதை பூர்த்தி செய்யற விதத்துல வந்து அவர் வெளிப்படுத்தினாரா, இல்ல அதை காட்டிலும் சிறந்த சிறப்பானதா இருந்ததா, என்ன மாதிரி இருந்தது சார் அந்த அனுபவம்?
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அவரை மைண்ட்ல வச்சுக்கிட்டு எழுதினேன். அப்படி அப்ப சில நேரங்கள்ல வந்து நம்ம மைண்ட்ல இருக்கிற ட்ரெண்டுக்கு கரெக்டா பேசுவாரு, சிலது வந்து அவர் வேற ட்ரெண்ட்ல பேசுவாரு. அந்த டைம்ல நம்ம என்ன சொன்னோம், இந்த படத்துல இருந்த மாதிரி வேணும். இப்ப நீங்க செந்தூர் போய் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஒரு பேஸ் வாய்ஸ்ல பேசியிருப்பாரு, ரொம்ப பேஸ் ஓப்பன் வாய்ஸ்ல இருக்காது, பேஸ் வாய்ஸ்ல இருக்கும். நான் வந்து எனக்கு செந்தூர் கோவில த்ரோட் பிக்சர் பேசுனீங்களா அது மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு நான் கேட்டு வாங்குவேன். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த போலீஸ்கிட்ட பேசும்போதும் சரி, கிளைமேக்ஸ் டைலாக் பேசும்போது நல்ல ஹை பிச்சில் பேசிட்டே இருப்பாரு. ஹை பிச்சில் பேசிட்டு டக்குன்னு வந்து ஒரு நாட்டோட பிரதமருக்கோ முதலமைச்சருக்கோ அப்படின்ட்டு டக்குன்னு ஒரு பேஸுக்கு வருவார். ஸோ அது நான் சொல்லி சொல்லி பேசும்போதும் சரி, டப்பிங்லையும் சரி, அது ஒன்று ஒன்று சொல்லி அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு பண்ணேன். சில நேரங்கள்ல நம்ம எழுதின ட்ரெண்ட்ல பேசுவாரு, சில நேரத்துல இப்படி எனக்கு வேணும்னா அதை உடனேவும் செஞ்சு கொடுப்பாரு.
இணைப்புல வந்து உங்களுடைய நினைவலைகளை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி திரு AR Murugadoss.